ட்ரங்க் அண்ட் ரைட் அலோடு இல்லைல்ல,
என்னம்மா கண்ணு
ஆ
அதனால.
சொல்லம்மா கண்ணு.
அதான் கேமரா.
என்னம்மா கண்ணு சொல்லம்மா கண்ணு.
ஆ.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதித்தம் பட்ட பாடு பாத்தியா? யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம்தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கம்தான்.
நைட்டே ஒர்க் ஆகும் ஹைட்டாக இருக்கு.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
நல்லா ஹைட்டு தூக்கியிருக்கான் அங்கேருந்து லாங்கில் பார்க்கும்போது.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
லென்த்தில் போட்டு நல்லா அழகாக போட்டு
கிட்ட போகும்போது அது கொஞ்சம்
ஆமம்மா
தெரியவே
கூட அப்படியே
கண்ணு
ஆமாம் ஆமாம்.
டிஃப்ரெண்ட்டே தெரியல.
சௌக்கியம்தான்.
யோசிச்சு பாரு, இந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி உன்னோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் பஹ்ரைனுக்கு எப்படி இருந்தது?
ம் ம்.
படகுல இருந்து இந்த மாதிரி தான் போயிருப்பாங்க. இப்போ அமெரிக்கன்காரனுடைய டெக்னாலஜி அவங்களாம் வச்சு தான் இது பண்ணியிருக்காங்க.
கண்ட்ரோலுக்கு கொடுக்குறான்ற டீலு.
ஆமாம், அதனால அவனுக்கு இதெல்லாம் எல்லா கண்ட்ரோலும் அவன் தான் வச்சிருக்கான் இப்பயும்.
வெள்ளிப்பணம் என் இடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பயல் உன்னிடத்தில் என்ன இருக்கு? சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்த மீசம் இருக்கு. சத்தியத்தை நம்பி லாபம் இல்லே தம்பி, நிச்சயமா நீதி வெல்லும் ஒரு தேதி. உன்னாலதான் ஆகாது அவே அது. கொஞ்சம் தானே வெந்திருக்கு, மிச்சம் வேகட்டும்.
டவுன் ஆகுதா
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
நம்ம ஊரில் கார் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கியா?
ஆ, அதாங்க கோயம்புத்தூரில் ஒரு ட்ரிப் ஒர்க் பண்ணும்போது அங்கே எடுத்தேன் லைசன்ஸ்.
ம். நம்ம ஊர்லலாம் என்ன டெஸ்ட் போனாங்க?
டெஸ்ட்டுக்கா? இப்போ நம்ம ஊரில் வந்து அங்கே அந்த ஆர்டிஓ இது இருக்குல்ல, அது உள்ளே வந்து இங்கே டெஸ்ட்டு ஸ்கூல் இங்கே வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி அங்கேயும் ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆ.
இந்த ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்குறது போகிறது.
எப்பவும் நான் வச்ச கூறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யாரும் தட்டியதில்லை.
நான் அது பண்ணல. அங்கே கோயம்புத்தூரில் எடுக்கும்போது அப்படியே லைனில் தான் ஓட்டி காட்டணும், அவ்வளோதான்.
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்கானா விட்டதும் இல்லை.
அது எப்போ 2006ல்
மீசையிலே மண்ணு வெட்டுனதே எண்ணு, ஆயும் புலி நான் தான், பார்க்க போற நீதான். சும்மா முந்தாம் பூச்சாண்டி காட்டாதே, நம்ம கிட்ட போடுறிய தப்பு தாளம் தான். என்னம்மா கண்ணு சொல்லம்மா கண்ணு,
கரெக்டாக வந்துச்சு.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
மாமியார் அந்த அன்னைக்கு போகும்போது யாருமே இல்லை,
என்னம்மா கண்ணு
ஆ
ஒரு வண்டி இல்லை இங்கே.
சௌக்கியமா?
ஆ
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
நான் 7 மணிக்கெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன். ஏன்னா தெரியும் எனக்கு வீட்டில் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சி மோதித்தான் பட்டப்பாடு
பசங்களை தான் கூப்பிட்டு வந்தியா?
பசங்க அவங்க மாமியார் வேறு ஊருக்கு போகிறதா இருந்ததுல்ல,
பாத்தியாடு. யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம்தான்,
ஆ
இதுக்கப்புறம் எங்கே வர போகிறாங்க அவங்க அப்படின்னு.
உரசி பாருங்க மங்கிடாத தங்கம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
மாமனார் இறந்த பிறகு எங்கேயும் போகிறது கிடையாது, வீட்டிலே தான்.
ஆமம்மா கண்ணு ஃபேண்டாஸ்டிக் சார்.
ஆ
பசங்க பையனை இந்த பக்கம் வந்துடுறது, அவன் தனியாக வீட்டில் வந்துருக்குது.
ஆ ஆ.
செல்ஃபி போட்டுக்க.